வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வீச்சருவா கையிலேந்தி வேகமாக வராரு. வீச்சருவா கையிலேந்தி வேகமாக வராரு. வீரபத்ரசாமி கூட விறுவிறுன்னு வராரு. வீரபத்ரசாமி கூட விறுவிறுன்னு வராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. காடு மலை மேடுகளை கடந்து நடந்து வராரு. கண்மொழிய உருட்டினாலும் கருணை கொண்டு வராரு. காடு மலை மேடுகளை கடந்து நடந்து வராரு. கண்மொழிய உருட்டினாலும் கருணை கொண்டு வராரு. செவக்க செவக்க செவித்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து வர வராரு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து வர வராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. நாட்டில் இருக்கும் மக்களை எல்லாம் பார்த்து போக வராரு. நல்லவ கெட்டவ செயலை பார்த்து பலன் கொடுக்க போறாரு. நாட்டில் இருக்கும் மக்களை எல்லாம் பார்த்து போக வராரு. நல்லவ கெட்டவ செயலை பார்த்து பலன் கொடுக்க போறாரு. தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. நேர்மையாக இருப்பவரை கைவிடவே மாட்டாரு. நேர்மையாக இருப்பவரை கைவிடவே மாட்டாரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வீச்சருவா ஏந்தி ஏந்தி வேகமாக வராரு.
வீரபத்ர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. வீரபத்ர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. வாராரையா வாராரு கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு.